அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் நாம் நிமிடத்தில் நொடியில் நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு சிறந்த திக்ரை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ் அதிகம் அதிகம் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு சிறந்த திக்ர். இன்னும் இந்த திக்ர் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விடயங்களிலும் அல்லாஹ்வின் உதவியை பெற்றுத்தரக்கூடிய சிறந்த ஒரு திக்ர். நம்முடைய கவலைகளையும் கண்ணீரையும் துடைக்கும் சிறந்த மகத்துவம் வாய்ந்த ஒரு திக்கரை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையில், அதுவும் இந்த துனியாவுடைய வாழ்க்கையில், ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு பிரச்சினைகள், சோதனைகள், கஷ்டங்கள் என ஏதாவது ஒரு விடயம் நம் மனதில் நினைத்து குழப்பிக் கொண்டிருக்கின்றோம். அப்படியான விடயங்களை நீங்கள் அல்லாஹ்விடம் ஒப்படைத்து நியத்து வைத்து இந்த ஒரு அமலை செய்யுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் நம் அனைவருடைய வாழ்க்கைக்கு தேவையான விடயங்களை அல்லாஹ் கொடுப்பான். இந்த துஆ அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லி காட்டக்கூடிய ஒரு துஆ. மேலும் இது மிக மிக இலகுவான திக்ர். நாங்கள் ஷஹ்பானுடைய மாதத்தில் கடைசி நாட்களில் இருந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் சில நாட்களில் ரமலானை சந்திக்க இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், ரமலானை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தையும் நல்லமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஆமீன் என்று கூறிக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் அதிகம் அதிகமாக நெருங்குங்கள். அல்லாஹ் நம்மை கைவிட மாட்டான். நான் என் வாழ்க்கையில் கஷ்டம் வரும்போது இந்த அல் குர்ஆன் வசனத்தை கொண்டு நான் என்னை ஆறுதல் படுத்திக் கொள்வேன். அது என்னவென்றால், அல்லாஹ் அல் குர்ஆன் அத்தியாயம் 94 இவ்வாறு கூறுகிறான். ஃபஇன்னமால் உஸ்ரி உஸ்ரா இன்னமால் உஸ்ரி உஸ்ரா. நிச்சயமாக துன்பத்துடன் இன்பம் இருக்கிறது, உண்மையாகவே துன்பத்துடன் நன்மையும் இருக்கிறது. அதாவது இன்று நீங்கள் துன்பத்தில் இருக்கலாம், ஆனால் அதற்கு பின் இனிய காலம் வரும் என்று உறுதியாக கூறும் ஒரு வசனமாக இது காணப்படுகின்றது. ஆகவே சோதனைகள் மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இருக்கின்றது. ஆகவே நீங்கள் நல்லமல்களை பெருக்கிக் கொண்டு வல்ல அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள் இன்ஷா அல்லாஹ். ஏனென்றால் எம்மை படைத்த அல்லாஹ் நம்மை சோதிப்பதே எம்மை அவன் பக்கம் நெருங்கச் செய்வதற்காகத்தான். ஆகவே சோதனைகள் வரும்போது மனம் தளராமல் அல்லாஹ்விடம் நெருங்க வேண்டும். ஆனாலும் கவலைகள் வரும்போது எம்மால் தாங்கிக் கொள்ள முடியாமல் ஆகிவிடுகின்றது, அழுகை வருகின்றது. எம் தாயை விட 70 மடங்கு இரக்கமுடையவன் எம்முடைய ரப்பு. நாம் அழுவதை அவன் விரும்புவானா? நிச்சயமாக இல்லை. அதற்கான பதிலை அவன் தருவான். மேலும் இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை நீங்கள் செய்யும் போது மன உறுதியுடனும் எனக்கு அல்லாஹ் தருவான் என்ற நம்பிக்கையுடன் செய்ய வேண்டும். நாம் நியத்து வைக்கும் போது நமக்கு ஒன்று கிடைக்க வேண்டுமென்றால் எவ்வாறு நம் தாயிடம் எப்படியெல்லாம் அழுது பிறண்டு அடம் பிடித்து கேட்கின்றோம், அவ்வாறாக எம்முடைய எல்லா தேவைகளையும் நம்மை படைத்த ரப்பிடம் கேட்க வேண்டும். அப்படி கேட்கும் போது அல்லாஹ்வின் மீது உறுதியான நம்பிக்கை இருக்க வேண்டும். அத்தோடு முக்கியமான ஒரு விடயம், நாம் கேட்டதை எம் இறைவன் தரும் வரை நாம் திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அதில் நாம் ஒருபோதும் சோர்வடைந்து விடக்கூடாது. ஆகவே இந்த அமல், இதை ஓதி எதை கேட்டாலும் அல்லாஹ் நிச்சயமாக வெற்றியை தருவான். அப்படியான அந்த அமல் என்ன, அதை எப்படி செய்ய வேண்டும் என்பதை வரிசையாக நோக்குவோம். முதலாவது விடயம், இந்த ஒரு அமலை நீங்கள் ஃபஜ்ரில் செய்வது மிக மிக சிறப்பானது. ஏனென்றால் ஃபஜ்ரில் செய்யும் போது, அந்த நாளினுடைய தொடக்கத்தில் செய்யும் போது, அந்த நாளின் இறுதி வரைக்கும் அல்லாஹ் நம்முடன் நம் தேவைகளை நிறைவேற்றி தருவான். எல்லா தொழுகையின் போதும் செய்து கொள்ளலாம். ஆனால் ஃபஜ்ரில் செய்வது மிகவும் சிறப்புக்குரிய ஒரு விடயமாக காணப்படுகின்றது. ஒரே இருப்பில் இந்த அமலை செய்யுங்கள், அல்லாஹ் நிச்சயமாக பலனை தருவான். முதலாவது விடயம், நாம் எல்லோருக்கும் இலகுவான இஸ்திக்ஃபார் தான். இஸ்திக்ஃபார் எனும் போது நாங்கள் கூற வேண்டிய ஒரு அவசியமான ஒரு வார்த்தை ஒன்று உள்ளது. அதுவும் அல்லாஹுவுக்கு மிகவும் பிடித்த வார்த்தை. அல்லாஹ் எங்களுக்கு அதிகம் அதிகம் அருட்கொடைகளை கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தையை பற்றிய ஹதீஸ்களை பார்த்தால், ஒருமுறை ஹல்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் ஒரு சஹாபி வருகின்றார். வந்து கேட்கின்றார், அல்லாஹு தாலா உலகத்தில் கொடுக்கப்பட்ட இரண்டு மகத்தான அருட்கொடை என்னவென்று. அப்போது அலி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள், ஒன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆனால் இப்போது அவர்கள் இவ்வுலகில் இல்லை. மற்றொன்று என்னவென்றால் அதுதான் இஸ்திக்ஃபார். இஸ்திக்ஃபார் என்பது இவ்வுலகம் இருக்கும் காலம் வரை இருந்து கொண்டிருக்கும் என்று கூறி அந்த திருக்குர்ஆனினுடைய வசனத்தையும் ஓதி காட்டினார்களாம். அல்லாஹு தாலா கூறுகின்றான், கேளுங்கள். சூரா அல் அன்பாலில் வரக்கூடிய 33வது வசனம் பின்வருமாறு கூறுகின்றது.
நீர் அவர்களுக்கு மத்தியில் இருக்கும் நிலையில் அல்லாஹ் அவர்களை ஒருபோதும் வேதனை செய்பவனாக இல்லை. இன்னும் அவர்கள் பாவ மன்னிப்பை கேட்டுக்கொண்டிருக்கும் நிலையில் அல்லாஹ் அவர்களை வேதனை செய்பவனாக இல்லை. இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன கூறியிருக்கிறான் என்றால், நபி அவர்கள் இருக்கும் வரைக்கும் எந்த சோதனையும் கொடுக்க மாட்டான் என்றும், ஆனால் இப்போது நம்முடைய காலத்தில் நபி அவர்கள் இல்லை அல்லவா? ஆனால் இன்னும் ஒன்றை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். மக்கள் உம்மத்துகள் மன்னிப்பை தேடிக்கொண்டிருக்கும் வரையில் வேதனை கிடையாது என்று அல்லாஹ் அருட்கொடையாக இந்த திக்கரை கொடுத்துள்ளான். இப்படியான ஒரு சிறந்த வசனம் என்று பாருங்கள். அல்லாஹ் சத்தியமிட்டு கூறுகிறான். ஆனால் நம்மில் பலர் இதை கடைபிடிப்பதே கிடையாது. சோதனைக்கு ஒரே ஒரு தீர்வு இந்த ஒரே ஒரு வார்த்தை தான், இஸ்திக்ஃபார் தான். இஸ்திக்ஃபாரை மட்டும் நீங்கள் கூற ஆரம்பியுங்கள், உங்களுடைய செல்வம் உயரும், உயர்ந்த அந்தஸ்தை அடையலாம். இன்னும் அனைத்து கவலைகளும் நீங்கி சுகத்தை பெற்றுத்தரும். அந்த இஸ்திக்ஃபார் என்னவென்றால் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று கூறுங்கள், அதுவே போதுமானதாகும். உங்களுக்கு தேவையான அனைத்தையுமே இது பெற்றுத்தரும் இன்ஷா அல்லாஹ். இவ்வாறாக அஸ்தக்ஃபிருல்லாஹ் எனும் இஸ்திக்ஃபாரை குறைந்தபட்சம் 100 முறை அதிகமாக ஓதிக்கொள்ளுங்கள். இவ்வாறு அஸ்தக்ஃபிருல்லாஹ் எனும் திக்ரை ஓதும் போது பொருள் உணர்ந்து ஓதுங்கள். அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்றால், யா அல்லாஹ், என்னுடைய பாவங்களை மன்னித்து விடு. நாம் எந்த ஒரு அமலை செய்வதாக இருந்தாலும் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று கூறுவது மிக மிக சிறப்பானதாக இருக்கும். இது அல்லாஹ்வை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய, அல்லாஹ்வை மகிழ்ச்சி செய்யக்கூடிய ஒரு சிறந்த திக்ராக காணப்படுகின்றது. அல்லாஹ்வின் உதவியை பெற்றுத்தரும் ஒரு திக்ராகவும் இது காணப்படுகின்றது. இரண்டாவதாக அல் குர்ஆனின் ஒரு வசனம். இந்த ஒரு துஆ அபூதாவுத் ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவு செய்யப்படுகின்றது. இன்னும் அல்லாஹ் நாம் விரும்பும் ஒன்றை தருகிறேன் என்று கூறி வாக்களித்த சிறந்த ஒரு துஆ. இந்த துஆ என்னவென்றால், அபூதாவூத் ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவிடப்பட்டுள்ள ஒரு ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், யார் தினமும் காலையும் மாலையிலும் ஹஸ்பி அல்லாஹு லாஹிலாஹ இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம் என்று 7 முறை நம்பிக்கையுடன் சொன்னாலும் அல்லது நம்பிக்கை இல்லாமல் சொன்னாலும் அல்லாஹு தாலா அவருக்கு இம்மை மறுமையின் அனைத்து கவலைகளிலிருந்தும் பாதுகாப்பு தருகிறான். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம்.
ஹஸ்பி அல்லாஹு லாஹிலாஹ இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். இதனுடைய பொருள், எனக்கு அல்லாஹ் போதுமானவன், அவனை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை, அவனையே சார்ந்துள்ளேன், அவனே மகத்தான அர்ஷின் இறைவன். இந்த துஆவை காலையும் மாலையும் ஓதி வர வேண்டும். இந்த துஆவை ஓதுவதினால் இம்மை மறுமையின் அனைத்து கவலைகளிலிருந்தும் பாதுகாப்பு தருகிறான். இன்ஷா அல்லாஹ் இந்த இரண்டு அமலையும் தொடர்ந்து செய்யுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு சகல கவலைகளிலிருந்தும் பாதுகாப்பு தருவான். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை செய்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியடைவோம். ஆமீன். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.